Welcome to B Q World. வேத வினா விடைகள் லூக்கா அதிகாரம் ஐந்து. இயேசு எந்த கடல் அருகே நின்றார்? கெனேசரேத்து. திரளான ஜனங்கள் எதை கேட்கும்படி இயேசுவிடம் நெருங்கினார்கள்? தேவ வசனத்தை. கடற்கரையில் எத்தனை படவுகள் நின்றது? இரண்டு. கடற்கரையிலே நின்ற படவுகளை கண்டது யார்? இயேசு. வலைகளை அலசிக் கொண்டிருந்தவர் யார்? மீன் பிடிக்கிறவர்கள். இயேசு எதில் ஏறினார்? படவில். இயேசு ஏறின படவு யாருடையது? சீமோனுடையது. படவில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினது யார்? இயேசு. இயேசு யாரிடம் ஆழத்திலே மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார்? சீமோனிடம். இரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை என்றது யார்? சீமோன். இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வலையை போட்டது யார்? சீமோன். வலை கிழிந்து போகத்தக்கதாக எதை பிடித்தார்கள்? மீன்கள். மற்ற படவில் இருந்த கூட்டாளிகள் வந்து உதவி செய்யும்படி என்ன காட்டினார்கள்? சைகை. எத்தனை படவுகள் அமிழத்தக்கதாய் மீன்களை நிரப்பினார்கள்? இரண்டு. இயேசுவின் பாதத்தில் விழுந்து நான் பாவியான மனுஷன் என்றது யார்? சீமோன் பேதுரு. நீர் என்னை விட்டு போக வேண்டும் என்றது யார்?
சீமோன் பேதுரு. செபதேயுவின் குமாரன் யார்? யாக்கோபு, யோவான். சீமோனுக்கு கூட்டாளிகள் யார்? யாக்கோபு, யோவான். சீமோனிடம் பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாய் இருப்பாய் என்றது யார்? இயேசு. படவுகளை கரையிலே நிறுத்தி எல்லாவற்றையும் விட்டு இயேசுவுக்கு பின் சென்றது யார்? சீமோன், யாக்கோபு, யோவான். உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மாலே ஆகும் என்றது யார்? குஷ்டரோகி. இயேசுவை கண்டு முகம் குப்புற விழுந்தது யார்? குஷ்டரோகி. இயேசு தமது கையை நீட்டி யாரை தொட்டு எனக்கு சித்தமுண்டு சுத்தமாகு என்றார்? குஷ்டரோகியை. இயேசு சுத்தமான குஷ்டரோகியிடம் தன்னை யாருக்கு காண்பிக்க கூறினார்? ஆசாரியனுக்கு. குஷ்டரோகியிடம் யார் கட்டளையிட்டபடியே சாட்சியாக பலி செலுத்த இயேசு கூறினார்? மோசே. உபதேசத்தை கேட்கவும் பிணிகள் நீங்கி சௌக்கியமடைவதற்கும் இயேசுவிடம் கூடி வந்தது யார்? திரளான ஜனங்கள். இயேசு எங்கே தனித்து போய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்? வனாந்தரத்தில். இயேசு உபதேசித்த போது எருசலேம் நகரத்திலிருந்து வந்த யார் உட்கார்ந்திருந்தார்கள்? பரிசேயரும் நியாயசாஸ்திரிகளும். பிணியாளிகளை குணமாக்கத்தக்கதாக விளங்கியது எது? கர்த்தருடைய வல்லமை. சில மனுஷர் யாரை படுக்கையோடு எடுத்துக்கொண்டு வந்தனர்? திமிர்வாதக்காரன் ஒருவனை. வீட்டின் மேல் ஏறி தட்டோடுகள் வழியாய் இயேசுவுக்கு முன்பாக இறக்கப்பட்டது யார்? திமிர்வாதக்காரன். எது மிகுதியாய் இருந்தபடியால் திமிர்வாதக்காரனை உள்ளே கொண்டு போவதற்கு வழி காணவில்லை? ஜனக்கூட்டம்.
மனுஷனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று இயேசு யாரிடம் கூறினார்? திமிர்வாதக்காரனிடம். இயேசு எதைக் கண்டு திமிர்வாதக்காரனை குணமாக்கினார்? விசுவாசத்தை. தேவதூஷணம் சொல்லுகிற இவன் யார் என்றது யார்? வேதபாரகரும் பரிசேயரும். தேவன் ஒருவரே அன்றி பாவங்களை மன்னிக்கத்தக்கவர் யார் என்றது யார்? வேதபாரகரும் பரிசேயரும். உங்கள் இருதயங்களில் நீங்கள் சிந்திக்கிறது என்ன என்று இயேசு யாரிடம் கேட்டார்? வேதபாரகர், பரிசேயர். பூமியிலே பாவங்களை மன்னிக்க யாருக்கு அதிகாரம் உண்டு? மனுஷகுமாரனுக்கு. திமிர்வாதக்காரனிடம் படுக்கையை எடுத்துக்கொண்டு எங்கே போக இயேசு கூறினார்? வீட்டுக்கு. திமிர்வாதக்காரன் படுக்கையை எடுத்துக்கொண்டு யாரை மகிமைப்படுத்தி தன் வீட்டுக்கு போனான்? தேவனை. ஆயத்துறையில் உட்கார்ந்திருந்தது யார்? லேவி என்னும் ஆயக்காரன். இயேசு யாரை எனக்கு பின் சென்று வா என்று அழைத்தார்? லேவியை. எல்லாவற்றையும் விட்டு இயேசுவுக்கு பின் சென்றது யார்? லேவி. தன் வீட்டிலே இயேசுவுக்கு பெரிய விருந்து பண்ணினது யார்? லேவி. இயேசுவோடு கூட பந்தி இருந்தது யார்? அநேக ஆயக்காரரும் மற்றவர்களும். இயேசுவின் சீஷருக்கு விரோதமாய் முறுமுறுத்தது யார்? வேதபாரகரும் பரிசேயரும். நீங்கள் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணு பண்ணுகிறது என்ன என்று கேட்டது யார்? வேதபாரகரும் பரிசேயரும். யாருக்கு வைத்தியன் வேண்டும்? பிணியாளிகளுக்கு. இயேசு யாரை மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார்?
பாவிகளை. யாருடைய சீஷர் அநேகந்தரம் உபவாசித்து ஜெபம் பண்ணி கொண்டு வருகிறார்கள்? யோவானுடைய. உம்முடைய சீஷர் போஜன பானம் பண்ணுகிற பண்ணுகிறார்களே என்றது யார்? வேதபாரகர், பரிசேயர். யார் அவர்களை விட்டு எடுபடும் நாட்கள் வரும்? மணவாளன். புதிய வஸ்திரத்தை எதோடு இணைக்க மாட்டான்? பழைய வஸ்திரத்தின் மேல். எது பழைய வஸ்திரத்துக்கு ஒவ்வாது? புதிய வஸ்திரத்துண்டு. பழையதை கிழிப்பது எது? புதியது. எதை பழந்துருத்திகளில் வார்த்து வைக்க மாட்டார்கள்? புது திராட்சரசத்தை. வார்த்து வைத்தால் பழத்துருத்திகளில் கிழித்து போடுவது எது? புது ரசம். சிந்திப்போவது எது? பு ரசம். கெட்டுப்போவது எது? துருத்திகள். புது ரசத்தை எங்கே வார்த்து வைக்க வேண்டும்? புது துருத்திகளில். பழைய ரசத்தை குடித்தவுடன் எதை விரும்ப மாட்டான்? புது ரசத்தை. எந்த ரசம் நல்லது என்று சொல்லுவான்? பழைய ரசம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங். உங்கள்